வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடிவேரி அணையிலைங்க. கொடிவேரி அணை அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற பாதையில் போனோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கிலோமீட்டர் பக்கம் வந்தப்போ கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகுங்க. அந்த நேரம் ஒரு ரவுண்டானா போட்டிருப்பாங்க. அந்த ரவுண்டானாவில் வந்து பார்த்தீங்கன்னா கொடிவேரி அணை செல்லும் வழி அப்படின்னே போட்டிருப்பாங்க. இது வந்து கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம்னு சொல்லலாம். அதை விட சொன்ன பார்த்தோம்னா இப்போ நீங்கள் ஈரோடு மாவட்டம் மட்டும் இல்லாமங்க கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அதிகமாக இங்கே வர்றாங்க அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக. அந்தளவுக்கு மிக முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம் இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, இப்போ நம்ம கொடிவேரி அணைக்கு உள்ளே வந்திருக்கிறோங்க. இதே நேரத்தில் இன்னொன்று சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். சத்தியமங்கலத்துலேருந்து வரபோது கோபிச்செட்டிப்பாளையம் வர வழியில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு 12 கிலோமீட்ரு 13 கிலோமீட்டர் வந்தப்போ லெஃப்ட் சைடில் உங்களுக்கு கட் ஆகுங்க. சத்தியமங்கலத்துலேருந்தும் வரலாம். அதை சொல்கிறதுக்காக தான் மறுபடியும் இது பண்ணேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடிவேரி அணைன்னு ஒரு அணையில் அணைக்கட்டில் வந்து தண்ணீர் தேங்கி நிற்கிற இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆகாய தாமரைன்னு சொல்லுவாங்கல்லங்க, வெங்காய தாமரை ஆகாய தாமரை என்னன்னு சொல்லுவாங்க. எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. இந்த செடிகள்லாம் அதிகமாக வந்து வளர்ந்துச்சு அப்படின்னா அந்த அணைக்குள்ளார நம்ம போகிறக்கே முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப இடைஞ்சல் பண்ணி இந்த மாதிரி தண்ணி வந்து தண்ணியிலேயே வளரக்கூடிய ஒரு தாவரங்க இது. இந்த தாவரம் பார்த்திங்கன்னா ரொம்ப வளர்ந்து அந்த அணையை சுற்றியுமே பூராமே வளர்ந்ததுனால அங்கே அந்த பரிசல் சவாரி வந்து கொடிவேரி அணையில் இருக்குதுங்க. அந்த கொடிவேரி அணையில் பரிசல் சவாரியெல்லாம் போகிறக்கெல்லாம் மிகவுமே ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொடிவேரி அணையில் இருக்கிற அந்த இதையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுத்தம் பண்ணி கொண்டு வந்து ஒரு வாய்க்கால் கூட்ட கொண்டு வந்துட்டாங்க எல்லாத்தையுமே. பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் கூட்ட கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த வாய்க்கால் தடுப்பணை வந்து அணை வந்து தடுத்து இருக்கிறதுனால வந்துட்டு அது மொத்தமாக வந்து இங்கே தேங்கிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து தடுப்பணை கொஞ்சம் அதிகமாக உயர்த்தி அது வழியில் போகிற மாதிரி பண்ணி இப்போ அதை அனுப்பிச்சிட்டுக்கிறாங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும் பாருங்கள். அந்த தடுப்பணைக்குள்ளார அந்த இடத்துல உள்ளே பூந்து அப்படியே அந்தல சைடில் வெளியே வருது. இப்போ நம்ம அந்தல வெளியே வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில் வெளியே வர்றது எப்படி வருது, அதுக்கப்புறம் அது எங்கே போய் சேருது அப்படிங்கிறத பற்றினதெல்லாம் இருக்குது பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அணைக்கு மேலே அந்தல நின்று பார்த்தோங்க. அங்கேருந்து சரியாக வீடியோவுக்கு தெரியாதனால அதுக்கப்புறம் நான் திரும்ப வந்துட்டு இந்தல அந்த பார்க்குக்குள்ளார வந்துட்டு இங்கேருந்து பார்த்தா நல்லா தெளிவாக தெரியுதுன்ட்டு தான் சொல்லி இந்தல சைடு வந்தேங்க. பாருங்கள், அந்த செடியெல்லாம் வந்து எப்படி அந்த இதுக்குள்ளே தடுப்பணைக்குள்ளார உள்ளே பூந்து போகுது அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த கொடிவேரி அணையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடுப்பணை இது இந்த வாய்க்காலுங்க இது வந்து இதே மாதிரி வந்து அணையோட ரெண்டு பக்கமுமே வந்து வாய்க்கால் இருக்குதுங்க. ஒவ்வொரு போகத்துக்கும் ஒவ்வொரு சைடில் திறந்து விடுவாங்க தண்ணீர். இப்போ இந்த வாய்க்காலில் வந்துட்டு இந்த சைடில் திறந்து விட்டுருக்குறாங்க. இப்போ அந்த தண்ணி போயிட்டுருக்கிறதோட இந்த எனக்கு இப்போது இந்த இது போயிட்டுருக்கிறது இப்போ இதுலேருந்து அந்தல வந்துடுது. அதுக்கப்புறம் இது மறுபடியும் எங்கே போகுது அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்டதுக்கு இது அப்படியே அப்படியே கடைசி வரைக்கும் அப்படியே போகுங்க. அந்த இடத்துல வந்துட்டு போகிறக்குள்ளேயே அழுகி எல்லாம் இறந்துரு, செடியெல்லாம் இறந்துரு அப்படின்னாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலுமே ஒரு ஜேசிபி வச்சு அங்கே வச்சு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே வச்சு எடுக்கிறதுக்கு அதுக்கு இங்கேயே எடுக்கலாம். இங்கேருந்து மறுபடியும் தண்ணியில் போய் இடையில இடையில அங்கங்கே தேங்கி நின்றுச்சு அப்படின்னா இந்த வாய்க்கால் ஃபுல்லாமே இது வந்து வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது நீ இது எப்படி என்ன ஏதுங்கிறது தெரியல. இவங்க அடிக்கொருக்கா சுத்தம் பண்ணுறதுனால இதுதான் கரெக்டான வழியாக இருக்கலாம்னு சொல்லி இந்த வழியும் கூட அவங்க பயன்படுத்தலாம். ஆனால் என்னென்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ இவங்க இந்த கொடிவேரி அணையில் இருக்கிற இடத்துல வந்து சுத்தமானா சரி அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு தெரியல. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். கம்ப்ளீட்டாக அங்கே அந்த லாஸ்ட்டில் நின்றுட்டு ஒரு குச்சி வச்சு இழுத்து விட்றாங்க பாருங்கள். இழுத்து விட்டா உங்களுக்கு நல்லா தெரியுது. பிட்டு பிட்டாக பிட்டு பிட்டாக போயிட்டுருக்குது. இது டெய்லியுமே எத்தனை நாளைக்கு நீ எடுத்து விடுவாங்க அப்படிங்கிறது தெரியல. எப்பவுமே வந்துட்டு காலையில் ஆரம்பித்தா சாயங்காலம் ஒரு 5 மணி வரைக்கும் தான் அணை வந்து ஓப்பனில் இருக்குது. 5 மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உள்ளே இருக்கிறவங்களெல்லாம் வெளியே வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் 5 மணியோட டைம் முடிஞ்சுது. 5 மணி வரைக்கும் தான் டோக்கன் கொடுப்பாங்க. அதிகபட்சம் 6 மணி வரைக்கும் இருக்கலாங்க. உள்ள மீன் கடையெல்லாம் இருக்குது. கொடிவேரி அணை பற்றி நம்ம ஏற்கனவே போட்டிருப்போம். மீன் கடை உள்ளே இருக்குது. மீன் கடை லைனாக இருக்குங்க. அந்த பாலம் வந்து ரெண்டு ஆற்றோட இருபுறங்களுக்கு கடற்கரைக்காக மேலே ஒரு பாலம் அமைச்சு சாலை அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் அந்த பாலத்துக்கு அடியில் வந்து நிறைய மீன் கடைகள் இருக்குது. நம்ம மீன் கடைகளில் போய் மீன் வேணுங்கிற மீனை சாப்பிட்லாம். அந்தளவுக்கு மீன் கடை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அணையில் இருக்கிற மொத்த இந்த ஆகாய தாமரை செடியுமே இங்கே வரலைங்க. இது முக்கால்வாசி எடுத்துட்டாங்க. இன்னமும் அங்கே அணைக்குள்ளாரையே இருக்குது. இதையெல்லாம் முழுவதுமே அகற்றுனா தான் மறுபடியும் மேற்கொண்டு இது வராமல் இருக்குது. இது அடிக்கொருக்கா இது எடுக்கிறதுமே இது பண்ணுறதுமா இருந்துட்டு இருந்ததுன்னா இது சுத்தப்படாது. ஏன்னா ஒவ்வொரு நாளையுமே வேலை பளு இருந்துகிட்டே இருக்குது. இதை ஒரே முட்டை எடுக்கிறது, ஒரே முட்டை கம்ப்ளீட்டாக எல்லாம் எடுத்துடணுங்க. எடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லாமல் தண்ணியில் லாஸ்ட்டு வரைக்கும் பரிசலெல்லாம் போயிட்டு வரும். பரிசல் சவாரி இங்கே இருக்குது. அதனால் பரிசல் ஓட்டுறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தடுப்பணை முழுவதுமே வந்துட்டு வந்து மொத்தமாக வந்து தேங்கி நின்றுச்சு. இதை இவனுங்க எத்தனை நாளைக்கு எடுத்து விட்றது? நீங்களே நல்லா பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு வந்து தேங்கி நின்றுருக்குதுன்னு நல்லா ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுற பாருங்கள். பாருங்கள், அந்த தடுப்பணையில் இந்த ஒரு சைடு தான் போகுது. அதுக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்லன்னு எல்லா தடுப்பணையுமே கொஞ்சம் மேலே வரைக்கும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டா இதுக்கு எல்லாமே போயிரு. அதுக்கப்புறம் கூட மறுபடியும் மொத்தமாக அடைச்சி நிறுத்திக்கலாம். என்ன காரணம்னு தெரியல. ஆனால் அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக வாய்க்காலில் தண்ணி போச்சுனாலும் அங்கே தண்ணி மேட்டு மேலெல்லாம் ஏறி வழிஞ்சு போயிரு. அதனாலையும் கூட அப்படி இவங்க முழுசாக ஓப்பன் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஒவ்வொன்றா ஒரு பெரிய கம்பு மாதிரி குத்தி அதுலேருந்து கயிற்றை கட்டி இழுக்கிறாங்க. ஒரு பிட்டு பிட்டாக வருதுங்க. பார்த்தாலே தெரியுது பாருங்க. இப்போ இவங்க இழுக்கிறாங்களா, அந்த கம்பு இழுக்கிறப்ப ஒவ்வொரு பிட்டு பிட்டாக வருதுங்க. அந்த பிட்டு பிட்டாக போகுது. அப்படியே பார்த்தாலே தெரியுது பாருங்கள். கரெக்டாக அந்த பிட்டு அப்படியே மொத்தமாக வருதுங்க. இது இடையில எங்கேயும் சிக்காமல் வருது. ஒரு வேளை சிக்குச்சுன்னா கூட மறுபடியும் இதெல்லாம் வந்து நடந்து வந்து அதை தள்ளி விட வேண்டியதான். ஏன்னா இது வந்து இந்த இடத்துலேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே இருந்து எடுத்துடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். முன்னாடி எடுத்துவிட்டா அந்த வர்ற ஃபோர்ஸுக்கு தான் அது அப்படியே உள்ளே பூந்து போகுது. அதே நேரத்தில் இங்கே பக்கத்தில் இருந்ததுன்னா மேலேருந்து பாருங்க, இந்த ஒரு ராடு மூலியமாக போட்டு அமுத்துவாங்க. அதனால் இது ஒரு விதமான நல்ல ஐடியாவாக தான் தெரியுது. பாருங்கள், அப்படியே உள்ளே போகுது பாருங்கள். கம்ப்ளீட்டாக அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே எடுத்து வந்து எடுத்து வந்து உள்ளே தள்ளி விட்டுக்கிறாங்க. ஒவ்வொன்றும் இங்கே போக போக அங்கே எடுத்து விட்டுக்கிறாங்க. இதுதாங்க பார்க்கு. பார்க்கை சுற்றியுமே பாருங்கள். இதுதான் பார்க்குங்க. பாருங்கள், இது வழியாக போனால் நேராக கொடிவேரி அணைக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ நம்ம அணைக்கு போகிற வழியில் இந்தல வந்தோம்னா, அதாவது இந்த சைடில் வர்றப்போ என்னென்னா அந்த தடுப்பணையோட இந்தல, அதாவது அடுத்த பக்கம் தெரியுதுங்க. இங்கே வந்து பார்த்தாங்கன்னா இந்தல வந்துட்டு அந்த இது வழியாக அங்கே தள்ளி விடுறாங்களங்க, அது வந்து இந்தல வழியில் வெளியில் வருது. பார்த்தாலே தெரியுது பாருங்கள். இது வந்து இவ்வளோ ஒட்டுக்கா தேக்கி வைக்காமல் அங்கேருந்து வர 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 வரவே மேலேருந்து எல்லா தடுப்பணை நேரையுமே ஒரு குச்சி வச்சு அமுத்தி பிடிச்சிருந்தா இந்நேரம் இப்படி நிற்காம போயிருந்துருக்கு. இவங்க வந்து இந்த வேலை செய்கிறது வந்து ரெண்டாவது வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரே வேலையை ரெண்டு தடவை செய்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது அப்படியே போயிட்டே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே வாய்க்காலில் போகுதுங்க. இது அங்கங்கே தேங்கி நின்று வாய்க்காலில் மறுபடியும் வளர்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படின்னு தெரியல. இருந்தாலும் இப்போதைக்கு இவங்களோட பிரச்சனையை முடிச்சிட்ட மாதிரி தான் தெரியுது. ஒருவேளை இது அதுக்கப்புறம் இங்கேருந்து போய் லாஸ்ட் வரைக்குமே இவங்க சுத்தம் பண்ணாலும் பண்ணலாம். அதை பற்றி நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இப்போ தான் நம்ம இந்த மாதிரி ஒரு முதல் முறையாக இந்த ஆகாய தாமரையை சுத்தம் பண்ணுறதை பார்க்குறோம் நம்ம. இது எக்ஸாக்டாக இந்த செடிக்கு என்ன பேருன்னு தெரியல. நானும் ஒரு பேர் வச்சிட்டேன்னு கூட நினச்சிக்கோங்க. ஏன்னா தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால தாமரை தான் தண்ணியிலையும் வளரும், அதனால் அப்படி சொன்னேன். பாருங்கள், அப்படியே ஒவ்வொன்றா வெளியே வர்றது அப்படியே உங்களுக்கு தெரியும். இப்போ நாம் அதை தான் பார்த்துட்ருக்குறோம். பாருங்கள், இந்த நேர் தண்ணி கொஞ்சம் நின்று நின்று வந்தது அப்படின்னா உள்ளேருந்து வெளியே வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. ஆனால் அது நேரத்துக்கு எல்லா வாய்க்கால்லையும் அதே மாதிரி தான் வருது. அலை அடிச்சுட்டு வருது பார்த்தீங்களா, உள்ளேருந்து வெளியே வருது பாருங்கள், பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா. இப்படி தாங்க அந்தலேருந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க. நான் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் எங்களுடைய சேனலை விரும்பி பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் ஷேர் பண்ணுறக்கும் லைக் பண்ணுறக்கும் மறந்துடுறீங்க. நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபும் ஷேரும் லைக்கும் நீங்கள் பார்க்குற வீடியோவும் தான் எங்களுக்கு ரொம்பவும் மென்மேலும் நிறைய இடங்களுக்கு போய் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஊன்று சக்தியாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து என்னுடைய சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.